நண்பர்களே, இதெல்லாம் கடந்த சில வாரங்களாகவே தொடர்ந்து அல்லாஹ் வலியுல்லதீன ஆமனு, அல்லாஹ் மூமின்களுடைய நண்பனாக அல்லாஹ் இருக்கிறான் என்கின்ற அந்த வசனத்தின் மீது சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் சொன்னாங்க, இந்த ஆயத்தை விட்டு அடுத்த ஆயத்துக்கு போறதுக்கு எனக்கு மனசு வரல, அடுத்த செய்திக்கு போறதுக்கு மனசு வரல. ஏன் என்று சொன்னால் இதுலயே நம்ம நிறைய தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. ஈமானுடைய விஷயத்துல நிறைய தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. பொதுவாக பேசப்படுகின்ற இடங்களில், மார்க்கத்தை பத்தி சொல்லக்கூடிய இடங்கள்ல எதை பத்தி சொல்றாங்கன்னு சொன்னா தொழுகையை பத்தி பேசுறாங்க. தொழுகையினுடைய சட்டத்திட்டங்கள், தஹாரத்துடைய சட்டத்திட்டங்கள், நோன்பை பத்தி இப்படி எல்லாம் பேசப்படுது. தேவைதான், தேவையில்லைன்னு சொல்லல. ஆனால் தொழுகையை தொழுகையாக ஆக்குவது ஈமான், நோன்பை நோன்பாக ஆக்குவது ஈமான். அதனால ஈமானை பற்றி பேச வேண்டும். மக்களுடைய உள்ளங்களிலே ஈமானுடைய மகத்துவத்தை பற்றி பேச வேண்டும். ஏன்னு சொன்னா அல்லாஹ் அந்த ஆயத்துல சொல்லும் போது அல்லாஹ் மூமின்களுடைய நேசன் என்பதாக சொல்கிறான். அல்லாஹ் எதனால அவர்களை நேசன்னு சொல்றான், எதனால நண்பன்னு சொல்றான் அப்படின்னு சொன்னால் ஈமான் தான் அதுக்கு காரணம். ஈமான் இருக்கு. அல்லாஹ் தஆலா நம்மை எப்பொழுதும் பார்த்து கொண்டிருக்கிறான். எப்படிப்பட்ட அல்லாஹ் சொன்னாங்க ஜமா, அல்லாஹ் எப்படி நமக்கு அல்லாஹ் நம்முடைய நேசனாக அல்லாஹ் ஆக்குறானே, எப்படி ஆக்குறான் அல்லாஹ்? உதாரணம் சொல்லி காமிச்சாங்க. நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசிக்கிறோம். நாம சத்தார சத்தை நான் நேசிக்கிறேன், சத்தார சத்தை என்ன நேசிக்கிறாரு. அடியார்கள் அத்தனை பேருமே, அடியார்கள் அடிமைகள் எல்லோருமே ஒருத்தரை ஒருத்தரை நேசிச்சாங்கன்னு சொன்னா அது காரணம் இல்லாம இருக்க போறதே இல்லை. கொஞ்சம் முன்னாடி வந்துருங்கம்மா, வந்துருக்காங்க. கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. உள்ள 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 सामने सामने जाओ, सामने जाओ जरा और जरा सामने. அடியார்கள் யாரை யார் நேசிச்சாலும் அவர்கள் ஒரு காரணம் இல்லாம நேசிக்க மாட்டாங்க. இப்ப நம்ம சொல்லலாம், என்னங்க நம்ம ஷெய்கை நேசிக்கிறோமே, நிஜமா சொன்னாங்க, அவங்கள நேசிக்கிறோம் நம்ம, அதுவும் காரணமாகத்தான். ஏன் அவங்கள நாம நேசிக்கும் போது அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைக்கிறது. அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள், அவர்களுடைய துஆவின் காரணமாக ரெண்டு உலகத்தில் நமக்கு நன்மை கிடைக்குது. ஆக நாம் யாரை நேசித்தாலும் நாம யாரை நேசிக்கிறோமோ அவர்கள் மூலமாக நமக்கு நன்மை கிடைக்குதுன்னு தான் நாம நேசிக்கிறோம். ஆனால் அல்லாஹ் அப்படி அல்ல.
ரப்பு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அவன் நம்மை நேசிப்பதற்கு எந்த காரணமும் இல்லை. நாமெல்லாம் நம்ம ஏதோ வாங்குறதுக்காக நேசிக்கிறோம், நன்மையை அடையிறதுக்காக நேசிக்கிறோம், பிரயோஜனத்தை பெறுறதுக்காக நேசிக்கிறோம். ஆனா அல்லாஹ் பிரயோஜனத்தை கொடுத்து அல்லாஹ் நேசிக்கிறான், நன்மையை கொடுத்து அல்லாஹ் நேசிக்கிறான். என்னென்ன கொடுக்கிறான் அல்லாஹ்? அன்பர்களே, எஜமா சொன்னாங்க, பார்வையை அல்லாஹ் தான் கொடுக்கிறான், கேள்வியை அல்லாஹ் தான் கொடுக்கிறான், சிந்தனையை அல்லாஹ் தான் கொடுக்கிறான், பேச்சை அல்லாஹ் தான் கொடுக்கிறான். பேச வச்சு உன்னை அல்லாஹ் விரும்புறான், கேட்க வச்சு உன்னை அல்லாஹ் விரும்புறான், உன்னை நடக்க வச்சு அல்லாஹ் உன்னை விரும்புறான், நன்மையான காரியங்களை நம்மளை செய்ய வச்சு அல்லாஹ் நம்மளை விரும்புறான். அப்ப செய்யறதுக்கான சக்தியையும் அல்லாஹ் தான் கொடுக்கிறான். அதுக்கு பிறகு அதன் காரணமாக அல்லாஹ் நம்மளை நேசிக்கவும் செய்யறான். அதனால அல்லாஹ் நம் மீது கொள்ளக்கூடிய அந்த நேசத்திற்கு எந்த விதமான ஒப்பிடுதலும், யாரோட யாரு நேசிக்கிறத நாம அதை ஒப்பீடு செய்யவே முடியாது. அல்லாஹ்வுடைய நேசிப்பு என்பது அலாதியானது. அப்ப ஈமான் என்றால் என்ன? அதுல நம்ம கவனம் வைக்கணும்னு சொல்றாங்க. ஈமான் என்பது என்ன? தொழுகையிலே நம்முடைய ஹால் எப்படி இருக்கிறது? ஒரு மூமின் தொழுகையில எப்படி இருக்கணும்? எஜமா சொன்னாங்க, பள்ளி வாசல்ல போய் நீ பள்ளி வாசல்ல நின்று தொழுவும் போது, இமாம் பின்னாடி நின்று தொழுவும் போது அங்க உனக்கு என்ன இஹ்லாஸ் இருக்குதோ அதே இஹ்லாஸ் நீ ரூம்ல கதவை பூட்டிட்டு உள்ள நின்று தொழுவும் போது உன் மனசுல அந்த இஹ்லாஸ் இருக்குதுன்னு சொன்னால் விளங்கிக்க உனக்கு ஈமான்ல கொஞ்சம் இருக்குதுன்ட்டாங்க. ஈமான் கொஞ்சம் இருக்குது உனக்கு. எப்ப இருக்குது? அங்க வெளியில போகும்போது நாலு பேர் முன்னாடி நாம நடக்கும் போது நாம எப்படி நடக்கிறோமோ அதே மாதிரி தனி அறையில கதவை பூட்டிட்டு நாம உள்ள இருக்கும் போதும் அந்த அல்லாஹ்வுடைய பயம், அந்த தக்வா நமக்கு இருக்குமே ஆனால் நம்முடைய உள்ளத்துல ஈமான் இருக்குதுன்னு அர்த்தம். அன்பர்களே, அதனால ஈமான் என்பது என்ன? அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான், இந்த உணர்வை அதிகப்படுத்த வேண்டும். சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க? ஜமா சொன்னாங்க, சஹாபாக்கள் என்ன செய்தார்கள்? ஒவ்வொரு கட்டத்திலும் சஹாபாக்கள் காலையில எஞ்சி பேசிக்கும் போது நம்முடைய ஈமான புதுப்பிச்சுக்குவோம்னு பேசுறாங்க, ஈமான எப்படி அதிகப்படுத்துறதுன்னு பேசுறாங்க. பாசார்ல போகும்போது பாசார்ல ஒரு முஸ்லிம் எப்படி இருக்கணும், ஒரு மூமின் எப்படி இருக்கணும், அப்படி நம்ம இருக்கிறோமான்றதை பார்க்க சொன்னாங்க. தனியில உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தரோட ஒருத்தர் முஆமலாத் செய்யும் போது அங்கே நாம ஈமான் மூமினாக இருக்கிறோமான்றதை பார்க்க சொன்னாங்க. எல்லா இடங்களிலும் இப்படி அன்பர்களே, அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டே இருக்கின்றான் என்கின்ற உணர்வு நமக்கு எல்லா இடத்திலும் இருக்குமே ஆனால் அல்லாஹ்வுடைய கிருபையினால் நாம் மூமின் என்பதை நம்மால் விளங்க முடியும். அல்லாஹ் நம்முடைய நண்பனாக இருக்கிறான் அப்படின்னும் போது நிஜமா சொன்னாங்க, அவன் நண்பன் கண்டிப்பாக நமக்கு எது செய்தாலும் நன்மைதான் செய்வான். அதை நம்ம முதல்ல விளங்கணும். அவன் எது செஞ்சாலும் சரி நமக்கு நன்மை தான் செய்யறான். எப்படி ஒரு ஆளுக்கு அல்லாஹு தாலா செல்வத்தை நிறைய கொட்டி கொடுத்துருக்கிறான், அதுவும் அல்லாஹு தாலா அவர் மீது உள்ள அன்பின் காரணமாக செஞ்சிருக்கிறான். ஒருத்தருக்கு காசு பணத்தை கம்மியா கொடுத்திருக்கிறான், அதுவும் அல்லாஹு தாலா அவர் பேர்ல வச்சிருக்கக்கூடிய பிரியத்தின் காரணமாக செஞ்சிருக்கிறான். அப்ப அதனால அல்லாஹ் நமக்கு எதையெல்லாம் செய்கிறானோ அதன் மீது நாம் அல்லாஹ்வின் மீது பொருத்தம் கொள்ள வேண்டும். அது அசல்னு சொன்னாங்க. எப்படி இப்போ கொடுக்கிறது காசு பணத்தை அல்லாஹ் ஒருத்தருக்கு ரொம்ப கொட்டி கொடுத்திருக்கிறான், அது ஓகே விளங்க முடியுது, அல்லாஹ் அவருக்கு நன்மை செய்யறான். ஒருத்தருக்கு காசு பணத்தை அல்லாஹ் கொடுக்கலையே, காசு பணத்தை கம்மியா கொடுத்திருக்கிறான் ஒருத்தருக்கு, அது எப்படி நன்மையா போகும் அப்படின்னு சொன்னால் ஒரு உதாரணம் சொன்னாங்க எஜமா. ஒரு தாய் இருக்கிறா, அவ கையில அவங்க வீட்டுல நல்ல பெரிய, அதாவது சுவையான பிரியாணி இருக்குது. ரெண்டு பிள்ளைகள் அவளுக்கு. அவ அந்த ரெண்டு பிள்ளைகளையும் ஒரே மாதிரி தானே நேசிப்பா. ஒரு தாய் தன்னுடைய எந்த பிள்ளையும் பிரிச்சு பார்க்க மாட்டா. ஒரு பிள்ளைக்கு நிறைய கொடுக்கணும், ஒரு பிள்ளைக்கு கம்மியா கொடுக்கணும்னு எந்த தாயும் நினைக்க மாட்டா. அப்ப அந்த தாய் ஒரு பிள்ளைக்கு கூப்பிட்டு கூப்பிட்டு ஊட்டி விடுறா. ஆனா இன்னொரு பிள்ளைக்கு அந்த புள்ள கேக்குது சாப்பாடை, ஆனா தாய் கொடுக்க மாட்டான். அவ என்ன சொல்லுவோம் நம்ம இந்த இடத்துல? தாய் அநியாயம் செய்யறான்னு சொல்ல முடியுமா? நிச்சயமா சொல்ல முடியாது. ஏன் கொடுக்கறா ஒரு பிள்ளைக்கு? அந்த பிள்ளைக்கு பிரியாணி கொடுத்தாகணும், அந்த புள்ள பிரியாணி சாப்பிட்டே ஆகணும், அதனால கொடுக்கறா. இன்னொரு பிள்ளைக்கு ஏன் கொடுக்கறது இல்ல? அந்த பிள்ளைக்கு காய்ச்சலா இருக்கு, ஜுரமா இருக்குது, அந்த பிள்ளைக்கு இந்த பிரியாணியை கொடுத்தான்னு சொன்னா உடம்பு இன்னும் கெட்டு போயிடும். அப்ப அந்த பிள்ளைக்கு கொடுக்காம இருக்கிறது ஏன்னு சொன்னால் நீண்ட காலம் அந்த புள்ள நல்லா இருக்கணும்னு கொடுக்காம இருக்கிறா. நம்ம விளங்கணும், ஒரு விஷயம் நமக்கு ஒரு தடவை கிடைக்கலன்னு சொன்னால், இன்னைக்கு ஒரு விஷயம் கிடைக்கலன்னு சொன்னா நமக்கு அல்லாஹு தாலா நீண்ட நெடிய காலம் கொடுப்பதற்காக வேண்டி இன்னைக்கு அல்லாஹ் தடுத்திருக்கான்னு அர்த்தம். அல்லாஹ் அதனால ஈமானுடைய தொடர்பு இருக்குங்களே, ரப்போடு நம்ம எப்படி தொடர்பு வைக்கணும்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் நமக்கு என்னென்ன கிடைக்கிறதோ அதை அல்லாஹ் கொடுக்கிறான்னு பார்க்கணும். நாங்க காலையில உட்கார்றோம், நாஸ்டா வருது, நாஸ்டா சமயத்துல வேற சுவையில இருக்கு, ஒரு நாள் ஒரு நாஸ்டா வருது, ஒரு நாள் வேறொரு நாள் என்ன வருதோ அன்னைக்கு காலையில இதை என் ரப்பு கொடுக்கறான்னு பார்க்கணும்ன்றாங்க. ஈமானுடைய அடையாளம் அது. நிஜமா சொன்னாங்க, மதியான சாப்பாடு வருது, சாப்பாட்டுல என்ன வருது, என்ன சாப்பிடுறோம், அன்னைக்கு எப்படி இருக்குது, இது என் ரப்பு கொடுக்கறான்னு பாருங்கன்னாங்க. அன்றைய நாள் முழுவதும் என்னென்ன நடக்கிறதோ எல்லாம் அல்லாஹ் நமக்கு நடத்தாட்டுகின்றான். அல்லாஹ்வோட தொடர்பை ஏற்படுத்துவதுதான் இந்த ஈமானுடைய நோக்கம். நான் மூமின் என்று சொன்னால் அதே மாதிரி சொன்னாங்க எஜமா, ஒரு பிரச்சனை வருது, ஒருத்தர்ல இருந்து ஒரு பிரச்சனை வருது, சொல்றாங்க எஜமா யோசி, நீ அவர்ல இருந்து அந்த பிரச்சனை வருதுன்னு சொன்னால் நீ என்ன தப்பு செஞ்சிருக்கிற, ரப்பு கிட்ட உடனே நீ போன்றாங்க. ரப்பே அவர் செய்யல அந்த வேலையை, அவர் எனக்கு அந்த தீமையை செய்யல, உன் மூலமாகத்தான் இது ஏற்படுது, நீ நாடி இருக்கிற, அதனால மாத்தின அல்லாஹ்வின் பக்கம் திரும்புன்னு சொல்றாங்க. இந்த தொடர்பு நமக்கும் அல்லாஹுக்குமான தொடர்பு இது எப்போ ஏற்படும்? நம்முடைய ஈமான் பலமாக ஆகுகின்ற பொழுதுதான் இந்த தொடர்பு அதிகரிக்கும். அதே மாதிரி சொல்றாங்க, ரதீத்து பில்லாஹி ரப்பன் ஒபில் இஸ்லாம் தீனன் சொன்னாங்க. எஜமா, அல்லாஹ்வின் மீது நாம் பொருத்த கொண்டோம்னு சொன்னா அல்லாஹ் நம்மளை பிரிய வைக்கிறான். எந்த வாத்தியாராவது ஒரு மாணவன் ஒரு ஸ்டூடெண்ட் அந்த வாத்தியார்கிட்ட போய் சார் உங்களை நான் பொருந்திக்கிட்டேன் சார் சொன்னா விடுவாரா? யாரு விடுவா? செருப்பால் அடிப்பான். யாரை பார்த்து யாரு சொல்றேன்னு. ஆனா அல்லாஹ் எப்படிப்பட்ட கிருபையாளன், எப்படிப்பட்ட கருணையாளன். அல்லாஹ் நமக்கு இங்கேயும் கொடுக்கறான், மௌத்துக்கு பிறகும் கொடுக்கறான், சொர்க்கத்திலையும் கொடுக்கறான், எல்லா இடத்திலையும் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த ரப்பு, அவனை பார்த்து நம்ம ரதீத்து பில்லாஹி ரப்பன்னு சொன்ன உடனே அல்லாஹ் நம்மளை பொருந்திக் கொள்றான்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய கருணையை நாம என்னன்னு சொல்ல முடியும் அன்பர்களே. அதனால இந்த விஷயத்துல நாம கவனமாக இருக்கணும். நம்முடைய ஈமானுடைய அசல் என்னென்று சொன்னால் ஒவ்வொரு நாளும் நாம் அல்லாஹ்வுடன் தொடர்பு கொண்டவர்களாக இருக்க வேண்டும். மாணவர்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, அன்னைக்கு என்ன நடக்குதோ ஒவ்வொரு காரியத்திலும் ரப்பின் பக்கம் போகணும்னு சொன்னாங்க. அது கடைசியாக ரப்பின் பக்கம் எப்படி போறது? அல்லாஹ் இடத்துல கேட்கணும், துவா. நிஜமா சொன்னா இன்னைக்கு நாம அல்லாஹ்வை விட்டும் ரொம்ப தூரம் வந்துட்டோம். எந்த அளவுக்கு நமக்கு துனியா நம்முடைய மனசுல நிறைஞ்சு இருக்குதுன்னு சொன்னால் அல்லாஹ்வின் பக்கம் நம்ம சிந்தனை போறதே இல்லை. ஒரு பொருள் தேவை, ஒரு ஹாஜத்து தேவைன்னு சொன்னா அஸ்பாபுகளின் பக்கம் தான் நம்ம போடுறோம். நம்முடைய சிந்தனை உடனே போறது, இங்க போனா நடந்துருமா, அங்க போனா அது ஆயிடுமா, இங்க போனா இது செஞ்சிருவோமா, துன்யா நம்முடைய கல்புல நிறைஞ்சு நிக்குது. ஆனால் அசல் என்ன? அங்க அல்லாஹ்வின் பக்கம் திரும்ப வேண்டும். என்ன சொல்றான் அல்லாஹ்? மல்லம் யஸ்அலில்லாஹ யக்லப் அலைஹி. யார் சொல்லுவான் அந்த வார்த்தையை? அன்பர்களே, அல்லாஹ் சொல்லுகின்றான், யார் என்னிடத்திலே கேட்கவில்லையோ அவர்கள் மீது நான் கோபப்படுகிறேன் அல்லாஹ். யார் எங்கிட்ட யார் சொல்ல முடியும் அந்த வார்த்தையை? அன்பர்களே, அல்லாஹ் சொல்லுகின்றான், யார் என்கிட்ட. அப்ப துவா எவ்வளவு பெரிய விஷயம். துவா கேட்கிறதுன்றது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துவா எப்படிப்பட்டதுன்னு சொன்னால் வணக்க வழிபாடுகளில் துவா மூளையை போன்றதுன்னாங்க. எவ்வளவு முக்கியம் அன்பர்களே. அதனால நாம் அதிகம் அதிகம் துவா செய்ய வேண்டும். நம்முடைய தேவைகளின் போது அல்லாஹ்வின் பக்கம் நாம் திரும்ப வேண்டும். சொன்னாங்க எஜமா, துவா நம்முடைய துவா கபூல் ஆகலன்னு கவலைப்படுறோம். அதுக்கு என்ன எஜமா சொல்லி கொடுத்தாங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்த அந்த வார்த்தையை, அந்த வார்த்தைகளை சொல்லிவிட்டு, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்த அன்தல் அஹது ஸமதுல்லதி லம் யலித் வலம் யூலத், இந்த வாசகங்களை சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி சொன்னா இந்த துவா, இந்த வார்த்தைகளை சொல்லிட்டு துவா செஞ்சால் அல்லாஹ் கபூல் செய்கிறான். இன்ஷா அல்லாஹ் எஜமான்ட்ட பேசிட்டு அந்த அரபி வாசகங்களை வாட்ஸ்அப்ல போடுறோம், எல்லாரும் மனப்பாடம் செஞ்சுக்கங்க இன்ஷா அல்லாஹ்.
அந்த வாசகங்களை ஓதிட்டு துவா செய்யுங்க. இந்த வாசகங்கள் துவாக்களை கபூல் செய்யுது. ஆனா இந்த வாசகங்களை கபூல் செய்யறது எதுன்னு சொன்னால், ஆரம்பத்தில் முதல் முதல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து ஓத வேண்டும். அந்த ஸலவாத்து தான் இந்த வார்த்தைகளை கபூல் செய்கிறது. இந்த வார்த்தைகளின் மூலம் அல்லாஹு தாலா நம்முடைய துவாக்களை அல்லாஹ் கபூல் செய்கிறான். அதனால நம்ம வருங்காலத்தில் இன்று முதல் நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்திலே சொல்வதற்கு நாம் முற்படுவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.